ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக.
உன் மனவேதனையை நான் அறிவேன். நீ உன் வாழ்வில் எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் என மனமுடைந்து வேதனைக்கு ஆளாகி இருக்கிறாய். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே என நம்பு. எத்தனையோ கடின நாட்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன். இப்போது நீ படும் மனவேதனைகளுக்கும் கண்டிப்பாக நல்லதொரு தீர்வை நான் தருவேன். அதுவரை என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு. நான் இருப்பேன் உனக்கு நிழலாக, என்றுமே உனக்கு துணையாகவே இருப்பேன். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்றெல்லாம் நீ வருந்தாதே. எல்லாவற்றிற்குமே நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் என்றுமே இருப்பேன். உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி நான் செய்யவும் விடமாட்டேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. உன்னை என் அரவணைப்பிலேயே நான் வைத்திருக்கிறேன். கனவில் கண்ட சுகபோக அனுபவங்கள் விழித்து கொண்டதும் மறைந்து விடுவது போலவே இவ்வுலக வாழ்க்கை ஒரு மாயத் தோற்றம். இவ்வுலக வாழ்வின் சுகமும் துக்கமும் அது போலவே மறைந்துவிடும். எதுவும் நிரந்தரமில்லை. யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்துக் கொண்டிருக்கிறது. சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், என்றாவது உன்னை புறக்கணித்து தன்னுடைய ஒளியை உனக்கு தர மறுத்திருக்கிறதா? இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லையே. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாயே. ஏன்? அது மனிதன் வேலை, அது மனதின் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணித்திருக்கிறாய். அப்படி இருக்கையில் எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லையே. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விலையுயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது. கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை, வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தரும். இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் விளைகிறது. அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு தான் உனக்கு வலியை தருகிறது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் உனக்கு உடைய புறக்கணிப்பு வலி இல்லாமல் உன்னால் எளிதாக கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடு.
உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே கிடையாது. சிறு புல்லும் பெருஞ்சூரியனும் இயற்கையில் சமமாகவே இருக்கின்றன. ஆக இப்போது உனக்கு தேவை சமமான பார்வைதான், சமநோக்கு பார்வை. நீ நன்றாக தியானம் செய், இயற்கையை நேசி, உன்னுடைய வழிகள் எல்லாம் மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார். இது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்து கொள்வதில்லை. அது அதனுடைய இயல்பாய் இருக்கிறது. அதுபோல் இயல்பாய் உன்னுடைய கடமையை செய். எல்லாமே மாறும். உன் மனம் மாறினால் மட்டுமே உனக்கான எல்லாம் மாறும். உன் பாரத்தை என் மீது வை. மனசாந்தி இல்லாத என்ற ஒரு அங்குல இடம் கூட இவ்வுலகில் கிடையாது. உன் பாரத்தை என் மேல் வை. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி. நிச்சயமாய் நான் உனக்கு சாந்தியை அளிப்பேன். என் வார்த்தையை நம்பு. உனக்காக ஒரு புதிய கதவு திறக்க இருக்கிறது. தற்போது நீங்கள் எதிர்கொண்டு இருக்கும் சவால்கள் எல்லாம் முடிவுக்கு வர உள்ளன. திடீரென அவசரமான வாய்ப்புகளும் வழி தெளிக்கும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்கப் போகிறது. பொறுமையாக இரு. என் நேரத்தை நீ நம்பு. உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். மிக விரைவில் அந்த நேரத்தில் நீ காலடி எடுத்து வைக்கப் போகிறாய். உனக்கு குபேர யோகத்துடன் மகாலட்சுமி கடாட்சத்துடன் ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு தேடி வந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரம் அது உன் வாயில் கதவை தட்டும். அது உன் கையில் கிடைக்கும். அன்று முதல் நீ பொற்பாதங்களாக உன் வாழ்க்கை பொன்னொளி வீசும் நன்னாளாக மாறும். உன் வாழ்க்கை அழகிய பூங்காவனமாக இருக்கும். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் வந்து விட்டது. என் வார்த்தையை நம்பு. என் சொல்படி நட. நான் உனக்கு சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தானே. பிறகு எதற்காக என் மேல் இப்படி நீ நினைத்து கொண்டிருக்கிறாய்? அப்பா நடத்துவாரா நடத்த மாட்டாரா என்று ஏன் யோசிக்கிறாய்? உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் நடத்தி காமிக்கிறேன்.
நாம் தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன கேட்க வேண்டும், எதை கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், எப்படி கேட்டால் பகவான் நமக்கு அருளுவார் என்று தெரியுமா? அதனை பற்றி சிறிது இங்கே பார்ப்போம். பொதுவாக நாம் பயபக்தியோடு எதை கேட்டாலும் பகவான் நமக்கு கேட்டதை தருவார். கேட்பதில் உயர்ந்த விஷயங்கள், மிக சாதாரண விஷயங்கள் என்ற இரண்டு இருக்கிறது.
பிரார்த்தனை செய்தேன், நோய் சரியாகிவிட்டது. பிரார்த்தனை செய்தேன், செல்வம் கிடைத்துவிட்டது, வேலை கிடைத்தது என சந்தோஷப்படுவது எல்லாம் கோடீஸ்வரனிடம் பத்து ரூபாய் வாங்கி சந்தோஷப்படுவது போல. இதை பகவானே சொல்லியிருக்கிறார். பகவானிடம் இதையெல்லாம் கேட்காதே என்று சொல்லி நீ கேட்க வேண்டியது என்று சில இருக்கிறது. அது என்னவென்றால் உன் முயற்சியால் கூட அடைய முடியாததை பகவானிடம் கேள் என அவரே சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால் கர்வம். தெய்வத்திடம் முதலில் கேட்க வேண்டியது, பகவானே, முதலில் நான் செய்கிறேன் என்ற என் கர்வத்தை, அகங்காரத்தை என்னிடமிருந்து விலக்கி விடுங்கள் என்று கேட்க வேண்டும். நமக்கு முக்கிய தேவை அடக்கம். இந்த அடக்கம் நமக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடம் நான் தான், நான் செய்கிறேன், நான் தான் தருகிறேன் என இருக்கும் கர்வமே. அனைத்தையும் படைத்த பகவானிடம் போய் என் கஷ்டம், என் துக்கம், என் வேலை என்று நான் என்றும் என்னுடையது என சொல்வதே நம் கர்வத்தை காட்டுவதாகும். எல்லாம் தெரிந்தவருக்கு நம் துக்கம், நோய் தெரியாதா? நாம் சொல்லித்தான் அவருக்கு தெரிய வேண்டுமா? இரண்டாவது ஆசை. செய்ய வேண்டிய இரண்டாவது பிரார்த்தனை, பகவானே, என் மனதில் இன்று வரை நிறைய ஆசைகள் வந்து இருக்கிறது, அந்த ஆசைகள் வராமல் சென்று செய்துவிடு என்பதுதான். முடிவே இல்லாத ஆசைகள் திருப்தி இல்லாதவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். திருப்தி இல்லாததால் துக்கம் உண்டாகும். கர்வத்தை நம்மால் அழிக்க முடியாது போல மனதில் வந்த ஆசைகள் நிறையவே இருக்கிறது. அந்த ஆசைகள் வராமல் செய்துவிடு என்பதுதான். அந்த ஆசைகளை நம்மால் அழிக்கவே முடியாது. பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே கர்வத்தையும் நம்மிடம் உருவாகும் ஆசையையும் அழிக்க முடியும். மூன்று, திருப்தி. நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது பிரார்த்தனை, பகவானே, எனக்கு என்று எது உள்ளதோ அதை பார்த்து நான் திருப்தி அடையும் குணத்தை எனக்கு கொடு என்பதுதான். பகவத்கீதையில் இந்த திருப்தியை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே கூறியிருக்கிறார். நானாக போய் யாரிடமும் கையேந்த மாட்டேன், எனக்கு என்று எது கிடைக்கிறதோ அதை நான் கொண்டு சந்தோஷப்படுவேன் என்கிற திருப்தியில் எவன் இருக்கின்றானோ அவனை சுகம், துக்கம், வெற்றி, தோல்வி என்ற எந்த இரட்டை நிலை அனுபவமும் மனதளவில் பாதிக்காது. தெய்வ அனுகிரகத்தால் மட்டும் மனதில் திருப்தி ஏற்படும். பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே கர்வத்தையும் ஆசையையும் அழித்து திருப்தி என்கின்ற பண்பை கொடுக்க முடியும். நான்காவது இரக்கம். நாம் செய்ய வேண்டிய நான்காவது பிரார்த்தனை, பகவானே, எனக்கு யாரை பார்த்தாலும் மனதில் இரக்க சிந்தனை உருவாகும்படி செய்யுங்கள் என்பதுதான். நம்மால் கொண்டு வர முடியாத குணம் இரக்கம். இரக்க குணம் உள்ளவனுக்கு மற்றவர்கள் தவறுகள் தெரிந்தாலும் அவன் ஏதோ தெரியாமல் செய்கிறான் என்று அவன் மீது இரக்கம் வரும். இரக்க குணம் உள்ளவனுக்கு எதை பார்த்தாலும் யாரிடத்திலும் கோபமே வராது. மற்ற மூன்றை போல இரக்க குணமும் நம் முயற்சியால் வரவே வராது.
பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே, அவருடைய அனுகிரகம் முழுவதாக இருந்தால் மட்டுமே இரக்கம் என்ற குணம் நம்மில் இயற்கையாகவே வெளிப்பட்டுவிடும். ஐந்து, மோட்சம். ஐந்தாவது பிரார்த்தனை, பகவானே, நானும் இந்த சம்சார சாகரத்தில் மூழ்கி எழுந்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு தடவை இப்படியே எழுந்து கொண்டிருப்பது? என்னை இந்த சம்சார சாகரத்தில் இருந்து தாண்ட வைத்துவிடு, மோட்சத்தை கொடு என்பதுதான். ஆதிசங்கரர் பஜ கோவிந்தம் பாடும்போது இதை சொல்லி இருக்கிறார். அதாவது பிறப்பும் இறப்பும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து உண்டாகி கொண்டே இருக்கிறது. இந்த பிறப்பிலும் மீண்டும் தாயின் கருவறையில் பிறந்தாயிற்று. கடக்க முடியாத இந்த சக்கரத்திலிருந்து விடுவித்து கடாட்சித்து அருளமாட்டாயா கோவிந்தா என்கிறார். நாம் பிறந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் வருஷம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும், பின்பு இறந்துதான் ஆக வேண்டும். செய்த பாவ புண்ணியத்தின்படி திரும்ப ஏதாவது ஒரு தாயார் வயிற்றில் பிறக்கத்தான் வேண்டும். ஆனால் இப்படியே எவ்வளவு நாள் சம்சார சாகரத்தில் சுழல்வது? சம்சார சக்கரத்திலிருந்து நம் முயற்சியால் முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாது. தெய்வம் அனுகிரகம் செய்தால் மட்டுமே மோட்சம் நமக்கு ஏற்படும். உன் முயற்சியால் பெற முடியாத இந்த ஐந்து விஷயங்களையும் பகவானிடம் கேள். பகவான் நம்மிடம் கருணை கொண்டு அனுகிரகித்து விட்டால் இதைவிட வேறு பேறு மனிதனுக்கு ஒன்றுமே உண்டா? இதையெல்லாம் விட்டுவிட்டு மிகவும் அற்பமான எதை எதையோ நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். பகவானிடம் சென்று இந்த முறையில் வேண்டி பாருங்கள். இவற்றை மட்டுமே நீங்கள் கேட்டு பாருங்கள். பகவானின் அனுக்கிரகம் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையும் மிக சிறப்பாகவே இருக்கும்.